ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, கிரெடிட் கார்டுலேருந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு இன்ஸ்டண்ட்டாக உடனடியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை எப்படி எடுக்கலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஆப்போட நேம் பார்த்தீங்கன்னா nobroker app. So இந்த ஆப் ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. இப்போது எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதில் ரெண்டு பேமெண்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு உங்களுடைய நேம் கேட்பாங்க, அதாவது your name. அதில் வந்து உங்களுடைய நேமும் என்ட்ரு பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய இமெயில் ஐடி இதெல்லாம் கொடுத்து கெட் ஸ்டார்டட்னு சொல்லி கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் யாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த டீட்டெயில்ஸை வந்து என்ட்ரு பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து என்ட்ரு பண்ணிடுங்க அவங்களுடைய டீட்டெயில்ஸை. அதாவது பேமெண்ட் டீட்டெயில்ஸ்லாம் வந்து கேட்பாங்க. லேண்ட் லார்ட் நேமுன்னு இருக்கும். அதாவது உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் பேர் எப்படி இருக்கோ அந்த மாதிரி வந்து என்ட்ரு பண்ணிடுங்க. அதாவது நீங்கள் யாருக்கு பணம் அனுப்புகிறீங்களோ அவங்களுடைய நேமே வந்து என்ட்ரு பண்ணிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லேண்ட் லார்ட் நம்பருன்னு இருக்கும். அதில் வந்து நீங்கள் எந்த மொபைல் நம்பர் வந்து யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மொபைல் நம்பரை வந்து என்ட்ரு பண்ணிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டு பேங்க் அக்கௌண்ட்டு இல்லைனா வந்து யூபிஐ ஐடி, இதில் எதுனாலுமே வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ இதில் எதுனாலும் வந்து கொடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா bank account number, confirm bank account number. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா IFSC கோடு. இதெல்லாம் வந்து கரெக்டாக ஒரு வாட்டி வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா சேவ் பேமெண்ட் டீட்டெயில்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிடுங்க. உங்களுடைய அக்கௌண்ட் வந்து சேவ் ஆயிரும். ஃபஸ்ட்டு உங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கணும் ப்ராப்பராக. ஸோ அதுக்கப்புறம் வந்து இதான் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 1.5% வரைக்கும் நமக்கு சர்வீஸ் சார்ஜ் எடுப்பாங்க இந்த ஆப்பை பொறுத்தளவு, அதாவது credit card to bank transfer பண்ணும்போது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு அமௌண்ட்டு அதை வந்து என்ட்ரு பண்ணிடுங்க. ஸோ அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி அட்ரஸ், உங்களுடைய அட்ரஸை வந்து என்ட்ரு பண்ணிடுங்க. ஸோ கரெக்டாக வந்து என்ட்ரு பண்ணிடுங்க அதெல்லாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெனிஃபிஷியரி பேன் நம்பர், அதாவது யாருக்கு சென்ட் பண்ணுறீங்களோ அவங்களுடைய பேன் கார்டு நம்பர், அவங்களுடைய பேன் கார்டு நம்பரை வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்ட்ரு பண்ணணும். ஸோ இதெல்லாம் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு சேவ் பேமெண்ட் டீட்டெயில்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி விட்ருங்க. ரொம்பவே சிம்பிளான ஒரு மெத்தடு தான். ஈஸியாகவே உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை ஆட் பண்ணி எளிமையான முறையில் கிரெடிட் கார்டுலேருந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு இன்ஸ்டண்ட்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஸோ பேடிஎம், ஃபோன்பே இந்த மாதிரி ஆப் மூலமாக கூட பண்ணலாம். இதுலேயும் வந்து நீங்கள் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேவ் பேமெண்ட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்ததுக்கப்புறம் உங்களுடைய கிரெடிட் கார்டு டீட்டெயில்ஸ் வந்து என்ட்ரு பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய 16 டிஜிட் கார்டு நம்பரை வந்து என்ட்ரு பண்ணிடுங்க.
என்ட்ரு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸ்பைரி மந்த் அண்ட் இயர் அதை வந்து என்ட்ரு பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிவிவி நம்பர் இதெல்லாம் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு ஸோ அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 7500 வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். 7,926 ரூபா வந்து நமக்கு வந்து இதில் வந்து காமிக்குது. அதாவது 1.5% வரைக்கும் நமக்கு சர்வீஸ் சார்ஜாக வந்து எடுக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேக் பேமெண்ட்டுங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிடுங்க. ஸோ கிளிக் பண்ணதுமே ஓடிபி வரும். உங்களுடைய கிரெடிட் கார்டில் நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை வந்து என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஓடிபியை வந்து என்ட்ரு பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணம் வந்து வித்தின் 5 மினிட்ஸ்க்குள்ளே உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும் இன்ஸ்டண்ட்டாகவே. ஸோ உடனடியாக ஒரு சில ஆப்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பேடிஎம், ஃபோன்பே இந்த மாதிரி ஆப்லாம் 1 டே கிட்ட ஆகும். சில நேரம் பார்த்தீங்கன்னா 7 டேஸ் கூட ஆகும். ஸோ இந்த மாதிரி ரிட்டனும் வந்துடும். ஸோ இதில் அந்த ஒரு பிரச்சனையே கிடையாது. எளிமையான முறையில் ஈஸியாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஸோ 5 மினிட்ஸ்க்குள்ளே உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்து கிரெடிட் பண்ணப்பட்டு விடும். ஸோ அதனால தான் இந்த ஆப்பை வந்து நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணுறாங்க கிரெடிட் கார்டு ட்ரான்ஸ்ஃபருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் பெய்டு.